உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ் தேசிய போராளி, ஒரு தன்னலமற்ற தலைவர், தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு அரும்பாடுபட்ட அன்றைய காலத்திலேயே இந்த சமூகத்திற்கு ஒரு எழுச்சியும் ஒரு புரட்சியும் ஏற்படுத்த ஒரு வித்திட்ட ஒரு உன்னதமிக்க தலைவர் மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களுடைய நினைவு தினம் வந்து ஜனவரி பத்தாம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது. அதாவது தூத்துக்குடி மாவட்டம் அலங்காரத்தட்டில் இந்த பனிரெண்டாம் ஆண்டு நினைவு தினம் வந்து கோலாகலமாக அவருக்கு நினைவஞ்சலியும் புகழஞ்சலியும் வீர வணக்கம் செலுத்துவதற்கு அதற்கான ஒரு சூழலை வந்து தயாராகி கொண்டிருக்கின்றது. அந்த நினைவிடத்தில் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு அதனுடைய கொடியானது அங்கு அந்த நினைவிடத்தில் பொறிக்கப்பட்டு அதை சிறப்புடன் அதை அலங்கரிக்கப்பட்டு அனைத்து அரசியல் தலைவர்களும் சமூக தலைவர்களும் கலந்து கொண்டு இந்த பனிரெண்டாம் ஆண்டு நினைவு தின இந்த நினைவு தினத்தில் இந்த குரு பூஜை தினத்தில் அவருக்கு புகழஞ்சியை செலுத்துவதற்கான ஒரு சூழல் அங்கு தயாரிக்கப்பட்டு தயாராக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம இதில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கு மக்கள் கூடுவதற்கும் அமர்ந்திருப்பதற்கும் அங்கு சிறப்பாக அந்த பந்தல்கள் அமைக்கப்பட்டு மேடைகளும் அலங்கரிக்கப்பட்டு அந்த மேடைகளில் சிறப்பாக பேசுவதற்கான ஒரு சூழலால் இடங்களையும் அனைவரும் வந்து கலந்து கொள்வதற்கான சிறப்பான ஏற்பாடுகளையும் செய்து அலங்காரமாக அந்த பந்தல்களும் சோடிக்கப்பட்டு அதில் சிறப்பான வடிவமைக்கப்பட்ட ஃப்ளெக்ஸுகளும் பேனர்களும் அங்கு வைக்கப்பட்டு தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தையும் வலியுறுத்தும் விதமாகவும் பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தின் விடுதலை என்று அந்த பிளெக்ஸிகளில் வடிவமைத்து அந்த பிளெக்ஸை அந்த மேடையில் வைத்து அலங்கரிக்கப்பட்டு சிறப்பாக அந்த மேடையும் அந்த அரங்கமும் அமைக்கப்பட்டு சிறப்பாக அங்கே வடிவமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. பசுபதியர் பாண்டியர் அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களை அன்றைய காலத்திலேயே பட்டியல் வெளியேற்றத்திற்காக ஒவ்வொரு பகுதிகளாக சென்று கொடியேற்றி மக்களுக்கு ஒரு எழுச்சியும் ஒரு புரட்சியும் வித்திட்ட ஒரு மாபெரும் உன்னதமிக்க தலைவர் என்றால் மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களையே சாரும். அப்படிப்பட்ட உன்னதமிக்க ஒரு தலைவர் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் பனிரெண்டு ஆண்டு காலம் கடந்தாலும் இன்றளவும் அவர் ஒவ்வொரு தேவேந்திரகுல வேளாளர் மக்களிடத்திலே மட்டுமல்லாமல் தமிழ் தேசிய தலைவராகவும் இருந்து அனைத்து மக்களுக்கும் பாடுபட்ட ஒரு உன்னதமிக்க தலைவராகவே இன்றளவும் போற்றப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு தலைவர் என்றால் மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களையே சாரும். அப்படிப்பட்ட உன்னதமிக்க தலைவருக்குத்தான் இந்த ஜனவரி பத்தாம் தேதி அவர்களுடைய நினைவு தினம். இந்த நினைவு தினத்திற்கு பிரம்மாண்டமாக அங்கு அலங்கரிக்கப்பட்டு தோரணங்கள் அமைக்கப்பட்டும் பிளக்ஸுகள் வைக்கப்பட்டும் மேடைகள் அலங்கரிக்கப்பட்டும் பட்டியல் வெளியேற்றத்திற்காகவும் அங்கு சிறப்பான அந்த கருத்துகளையும் முன்வைத்து அதனை அவருடைய அந்த எழுச்சியும் அந்த புரட்சியும் இன்றளவும் மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக அந்த பிளக்ஸிகளில் அமைந்து கொண்டு இருப்பதை வந்து நம்ம இன்றளவும் வந்து பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்திற்கு அன்றே முழங்கிக் கொண்டிருந்த ஒரு தலைவர் இறந்த பின்பும் அவருடைய நினைவிடத்தில் அந்த பட்டியல் வெளியேற்றம் எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை என்ற தாரக மந்திரத்தை முழங்கிக் கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பும் வெகு சிறப்பாக இந்த மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பாகவும் ஒரு விசுரூபம் எடுத்துக்கொண்டு மக்கள் மனதில் நிறைந்த ஒரு அமைப்பாகவும் வருங்கால ஒரு கட்சியாக உருவெடுக்கக்கூடிய ஒரு சூழலாகவே மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அனைத்து தலைவர்களையும் பொது அரசியல் தலைவர்களையும் அவர்களுடைய பசுபதி பாண்டியர்களுடைய தவ புதல்வி சந்தன பிரியா அவர்கள் வந்து ஒவ்வொரு அரசியல் தலைவர்களையும் பார்த்து இந்த நினைவிடத்திற்கு இந்த நினைவு பனிரெண்டாம் ஆண்டு இந்த நினைவிடம் இந்த குரு பூஜை தினத்திற்கு கலந்து கொள்ளும்படி அனைத்து அரசியல் தலைவர்களிடத்திலும் நோட்டீஸுகள் கொடுத்து அவர்களை வரவேற்கும் விதமாக அவர்களுடைய செயல்பாடு அமைந்திருப்பது ஒரு பொது அரசியலை நோக்கி இந்த சமூக மக்களுக்கு பாடுபடும் விதமாகவும் அவர் அவர்களுடைய பணி சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருப்பதை வந்து வெளிப்படுத்தி காட்டுது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தினுடைய வழியில் அந்த இரத்தத்தில் பிறந்தவர்கள்தான் அவர்களுடைய பசுபதி பாண்டியர்களுடைய தவ புதல்வி சந்தான பிரியா அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமிக்க ஒரு இரத்த அந்த சமூகத்தினுடைய துடிப்பு அவர்களுடைய அவர்களுடைய மகளுக்கும் விட்டு சென்றிருக்கின்றார்கள் என்பதை வந்து வெளிப்படையாக வந்து காட்டுகின்றது.
மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்களுடைய இந்த நினைவு தினத்தில் அனைவரும் கலந்து கொண்டு இந்த புகழஞ்சலியும் வீர வணக்கங்களையும் செலுத்தி அவர் இந்த சமூகத்திற்கு எப்படி பாடுபட்டு தன் உயிரை நீத்தார்களோ அதை போல தன்னுடைய சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்காக அனைவருமே நம் களமிறங்கக்கூடிய ஒரு சூழலை அன்றைய காலகட்டத்தில் வித்திட்டு ஒவ்வொரு பகுதிகளாக பட்டியல் வெளியேற்றத்தை முழங்கியும் இந்த சமூகம் ஒரு உளவியலான ஒரு தாக்குதலிலிருந்து வெளியில் வரப்பட வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மேடைகளாக முழங்கி மக்களிடத்தில் எழுச்சியும் புரட்சியும் வித்திட்ட ஒரு மாபெரும் உன்னதமிக்க ஒரு தலைவருடைய ஆத்மா அவர் என்றும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்றது. அவருடைய ஆத்மா எப்பையும் இறைவனிடத்தில் சேர்ந்தாலும் ஒவ்வொரு இளைஞர்களிடத்திலும் அவர்களுடைய உணர்வும் வித்திட்டு கொண்டு அது வீறு கொண்ட நெருப்பு போல எப்பொழுதுமே புகைந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதற்காகவே தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கு அனைவருமே களமிறங்கி மாவீரர் பசுபதி பாண்டியர் அவர்கள் விற்று சென்ற அந்த கலைப்பணியை முடித்து கொடுக்கப்பட வேண்டும். அதுதான் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அவருக்கு செய்யும் ஒரு புகழஞ்சலியும் வீர வணக்கமாகவே அமையும் என்பதை என் அன்பான உறவுகளும் அவருக்கு நாம் ஒன்று சேர்ந்து இந்த நினைவு தினத்தை, இந்த குருபூஜை தினத்தை கோலாகலமாக அனைவருமே கொண்டாடுவதற்கு எந்த ஒரு சிறிய ஒரு இடையூறுகள் இல்லாமலும் அசம்பாதம் அசம்பாவிதங்கள் இல்லாமலும் இந்த விழாவை அனைவருமே ஒன்று சேர்ந்து வெகு சிறப்பாக பிரம்மாண்டமாக இந்த நினைவு தினத்தை அனுசரிக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஐராவதம் மீடியா சார்பாக சண்முகமல்லர்.